ஆடி கடாதடா கடாதடா மனிதா, நல்லா ஆட்டமாட்டாடுவாய் மனிதா. ஆட்ட வந்தா சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். அந்த ஆட்ட வந்தா சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். நல்லா ஆட்ட முடிந்த பின்னாலே கூட்டி வைக்கிறான். ஆ சினிமாவிலே காதலிச்சா ரசிக்கிறப்பா உள்ளோ. ஆ சினிமாவிலே காதலிச்சா ரசிக்கிறப்பா உள்ளோ. சொந்த வாழ்க்கையில காதலிச்சா பறிக்கிறப்பா புல்லோ. ஆடி சுட்ட கத்தி சோறுடா. ஆ அப்படி வாங்க. ஆ சுட்ட கத்தி சோறுடா, உண்மை கருவாடுடா, பலமின காலுடா, இவன் சரச்சல பாருடா. இது விழாகிடா கை சிக்காதுடா, இது ரக்க வசமா பாலுடா. இது விழாகிடா கை சிக்காதுடா, இது ரக்க வசமா பாலுடா. யார் போட்டு யார் போட்டு அது தொட்டப்பட்டா உன் மலை யாஜா. கருவாடுடா, மனமினு காலுடா, உன் வாயிலையா.
ஓ வாயிலுங்க.
யார் வாயிலா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ ஆ உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை. இல்லைன்னா கொடுத்துரு, உடம்பு சரியில்லை. இல்லைன்னா கொடுத்துரு, உடம்பு சரியில்லை.
என்ன பாட்டு பாண்டியே சுண்ட கஞ்சா
வாவ். ஆமா, சோறுடா சுதுமகரு வாடுடா வாழை மீன் கடை வாயிலையாம்.
யார் வாயிலா? யார் என்னடா என்னடா எங்க என்னடா
வாவ், அது அவ்வளோ கம்ப்யூட்டர் சிஸ்டம்.
ஏன் இப்படி இப்படி ஆடுது இது? ஐயா
ஆமா, நீ கிட்ட போனாலும் தானே ஆடும். ஆமாங்க.
இதா
ஆ ஓ ஸ்டெப்பா நிற்காது ஒரு இடமா, அது நரம்பு தளர்ச்சி.
ஏய் இப்படி போகுது இப்படி போகுது ஏன்
ஆ
அடிக்கும் போக மட்டும் முன்ன வருதா?
அப்புறம் அடிச்சு ஒன்று.
இங்க பாருங்க பாரு.
ஆமாங்க, எத்தனை இந்த மூக்கில் பட்டுற போகுது.
என்ன என்ன
வா பிரேக் பிரேக்கு.
இல்ல அடி வாங்கினா நோவும் வலிக்குன்னு தொடைப்பானுவ.
ஆ ஆமா, தொடைப்பாங்க.
இவன் தொடைக்காம இப்படி ஆட்டாம
இப்படி ஆடுறான், இப்படி ஆடுறான், வாயை பார்த்து இப்படி ஆடுறான்.
பைப் போடுறேன், பைப் போடுறேன், பைப் போடுறேன்.
எப்படி
வா, இப்படி ஆடுறான், இப்படி ஆடுறான், இப்படி ஆடுறான் கரெக்டா.
ஆ பைப் போடுறேங்க.
நீங்க எப்படி பயப்பட பாரு.
ஆ என்ன
என்ன
எடுத்து நான் விடவா?
விடு பின்னாடி வந்துருக்கா. அதுதான் வச்சுருந்தேன்.
நாடகம் சொல்றா. எடுத்து நான் விடவா? விடவா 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 என் வாயை வாயை எடுத்து நான் விடவா?
யாரு முடியும்?
எடுத்து நான் விடவா?
ஏன் அதுதான் வந்து காசு கேட்டீங்க?
உன் வாயில் உன் வாயில் எடுத்து நான் விடவா?
எங்க ஒரு தவறு அவரு உங்க தவறு எங்க ஒரு இப்படியா வருது இப்படியா வருது. ஓ அடங்கா இப்படியா வருது. அடங்கா இப்படியா வருது. அடங்கா ஏய் புலாகிதான் இருக்கா?
ஒரு அஞ்சாவது என்ன பண்ண போறா?
என்ன பண்றது? இங்க வா, இங்க வாடா. எங்க ஓடுறோம்?
தாய்
அம்மா
சாமி பிடிக்க போனதுன்னா கூட்டம் போகணும்.
உள்ளாரப்பா தாயே.
ஆ
ஏய், இது விநாயகரா புள்ளியாரப்பா முருகனா?
ஓ ஓ எம்மா ஓ தாயே
அது கூட கரும்பு
என்னதா எந்த நேரத்துல?
ஓ தாயே
டேய் இறக்கி கீழே போடுறா.
ஓ போதுமா அம்மா.
சாமி வந்த சாமி கூட ஓடி போச்சுடா. டேய் என்னடா இது?
ஏன் அம்மா அம்மா வேப்பிலை அம்மா வேப்பிலை கிடைக்கல, அவசரத்துக்கு ஏதோ கிடைச்சா கூட.
இதுவா?
வாவ்
கரும்பு சோலை காப்பட உங்களையா? என்ன கரும்பு கட்டு?
ஆ சாமி நல்லா காட்டு பிடிச்சி
ஆ
ஏய், கரும்பு சோலையா காப்பட உனக்கா?
ஆடு தாடு. அவன் ஏதோ கையில கிடைச்சா ஏதாவது கொடுத்தனா.
அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கா?
ஆ இல்லையம்மா.
டாய் எங்க பிடிக்கிறா?
ஆ
டாய்
ஏம்மா உங்கார உங்க அரை ரூபா கொண்டு அரை ரூபா கொண்டு
ஓ
ஆடாதடா சாமி.
யா
ஆ ஆ நீ ஆடாதடா சாமி, ஆடாது.
வா இப்ப ஐயா ஓடி வரா ஓடி வரா வீதியில தாயே.
ஆ ஆ ஆ ஆ
அடங்க, அட கை வச்சா இது போகுது.
யாயம்மா
பரவாயில்லப்பா, நல்ல சாமி தான் பாருங்க.
டாய் ஆ கோயிலா கோயிந்தா.
கோயிந்தா போடியம்மா மலை ஏறதுங்க.
எந்த கோயிலா போடுறான்? எந்த கோயிலா? எந்த கோயிலா? எந்த கோயிலா?
ஏய்
டேய் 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 அட இருடா இருடா டேய் டேய் இருடா டேய் டேய் இருடா டேய்
வா தாய் எவரா
என்ன பண்ற நீ?
ஏய் இது வாடா.
வாடா
ஆமாடா. ஏய்
வாப்பா
நீ என்ன காட்ட போற நீ?
வா பாரு அப்பா பழிச்சியா.
ஏய் வாடா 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 வாடா.
ஏய் ஏய் சொட்டா சொட்டா, இங்க வா, இங்க வாடா, வா வா.
ஏங்க ஒரு பேமானியை பாத்தீங்க எங்க மண்ணா? என்னங்க இரு வாடா.
என்ன குளிக்க போறியா?
வாங்க வா.
பார்த்து ஊம்புல குளிக்க போறான்.
சரிங்களா?
ஆ என்ன?
இங்க இருந்தா நம்ம ஆளு குமாரா. கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட.
ஆமா, பழுத்தால போகுது எனக்கு, எனக்கு பழுத்தால போகுது.
வகுத்தால போகுதா எதால போகுது? ஏன் வகுத்தால போகுது? சூத்தால போகுதுங்க. வா கிட்ட வா. குமார் இருந்தா குமார
ஒரு பேமானி பையன் நாதாருக்கு வந்தது, புறம்போக்கு வந்தது, திட்டு நேரா ஒக்கால வழிக்கு வந்தது.
நாதாருக்கு பிறந்தது, மந்திரிக்கு பிறந்தது, வேற மாதிரி வாயில் வாயில் சொல்லு.
ஏ நீ யாரை கேக்குறீங்க?
ஆ குமார் கிட்ட வாடா.
நீ யாரை கேக்குறீங்க? என்னங்க
குமார் கிட்ட வாடா. இன்னும் இன்னும் கிட்ட வாடா. என்ன என்ன உடம்பு சரியில்லையா?
கிட்ட வந்து என்னதான் பண்ண போறா? ஆ ஐயோ வேணாம்.
போத்துங்கிற விடு. கையாடு என்னடா என்ன நான் சொல்றது கேட்டா இருடா
ஆஹா இன்னைக்கு வேலைக்கு ஆகாது. பாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா காரில் இட்டு போக மாட்டேன், நூற்றி எட்டு தான் இட்டு போவேன். என்ன
இருடாவையா இது அவரு குடு.
ஆ
ஆ யார் வந்தது சொன்ன? குமாரா வாடா, போத்திக்கிறியா? வா, சரி வா, சரி வா. அந்த நாதாறு பையா புறம்பாக்கு வந்தது எங்கடா போச்சா?
நாதாருக்கு வந்தது.
எங்க என்ன குளிருதா?
ஆமாங்க, ஒரே குளிராகுது.
இந்த சித்திர மாசத்துல போத்தா சித்திர மாசம் குளிருதா? சித்திர மாசத்துல குளிருதுன்றாங்க. இங்க வா, எடுத்துட்டா சுவாசம் இங்க வா, கிட்ட வா.
ஆஹா என்னங்க நாதாருக்கு வந்து எங்க இங்க தானே இருந்தான்.
எங்க போயிட்டா? எங்கடா குமாரு? பாரு டேய் டேய் குமாரா,
டாய் வாடா, டாய் வாடா, வெள்ளம் வச்சுக்கிறாரு.
எந்த வேலை வச்சுக்கிறாரு?
ஆட வாய் காசு பாக்குது, நீ தான் வெள்ளம் கேட்டா.
எதுக்கு டேய் கேக்குறான்டா கேக்குறான்டா.
தோ நக்கறான்.
கேட்கிற போட்டு அமுக்குறான்.
ஏன் எதா எதை போட்டு அமுக்குறா?
வாவ், ஒண்ணுமே காலை வைக்கிறது இல்ல.
என்ன
ஒரு கல்லிக்கு அந்த பொத்து போச்சு.
என்ன சாமி வருதா?
வாவ், கம்மியா வர ஆள் பூரா என்ன வந்தது அம்மா நாளா.
ஏய் ஏங்க ஏங்க இப்ப காட்டு என்ன கராத்தா இது?
ஆஹா, சரி வர சமாள்.
என்னடா
உம்மா மான் கராத்தா.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அதுவே உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது உண்மைதான்.
தண்ணி கொடுக்குறேன்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் காணும் தோற்றம் பொய்யே சொல்லாதது. ஆ பொய்யே சொல்லாத உள்ளம் தெளிவாகும் அடையாளம். வாங்க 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 ஐயா. வாவ், வணக்கம்.
என்னடா இவ்வளவு தாமதம்?
ஆ வாவ், ஏங்க அட போக, பெரிய கதை நடந்து போச்சு.
எங்கே போனாய்? இவ்வளவு தாமதம் என்ன? அரசாங்கத்துக்கு வருதுன்னா ஒரு வேதனை வருதுயா?
என்னடா பெரிய கதை நடந்து போச்சு.
என்னடா ஆச்சு?
எங்க வீட்டுல கூரை வீடு.
கூரை வீடா
ஆ நான் போட்டது கூரை,
போட்டது கூரை,
அது எடுக்க போட்டிருந்தா ஒரு வாரை.
அதுல போட்டிருந்து ஒரு வாரம்,
ஆ அதுலேருந்து ஒரு தோரை, ஆ அதுலேருந்து ஒரு தேரை, அதை பார்த்து பண்ணிட்டு வருது ஒரு சாரை.
அதுல இருந்து ஒரு கூரை, அதுல இருந்து ஒரு தேரை, அதை பார்த்து பிடிக்க வருது ஒரு சாரை.
சாரை அவரை பார்த்து என் பொண்டாட்டி போட்டா குத்து சோறை.
அப்புறம் அதில் ஊற்றுனாமா மோரை, அதை சாப்பிட்டே இருக்கிறோம்.
மாற
குழஞ்சி போச்சு கொல்ல கோரை, அப்படியே கூட்டினேன் ஏற, அது இந்த மாதிரி பாறை, அதில் மாட்டின்னு முடியல மீறா.
அவரா யாரா பாரா மீரா
அப்புறம் என்ன சொல்ல போற வேற?
இது வேற அம்மா நாடி ஆகுது. ஆ பாறையில மாட்டிருந்தாலும் வர முடியல. எவ்வளவு சுருக்கமா சொன்ன மாதிரி. பாபா கடித்து தின்று விடுவேன் நெஞ்சை.
என்னத்த நெஞ்ச மட்டும் கடியா, ஏன்னா ஏழை கடிச்ச பண்ணி அடுத்துக்கு அதுக்காக சொல்றான்.
ஏய் எதை சாப்பிடுறது?
வாவ் அடவாடியா.
ஆ ஆ
கூட்டி வைடா
டேய் தம்பி தாவுசு நல்லா போட்டு ஓடி அதை கூட கடிச்சிடுவான்.
ஆ ஆமா, கோழிக்கறி வாசம் வரும்.
என்னக்கா
அவருக்கு கோழிக்கறி வாசம் வரும்.
வயசு இருக்கிறான்.
நான் அதை போய் கடிக்க போறேன்.
ஆ யா இதை புடியா, இந்த அடிப்பட்ட கை ரொம்ப தூரம் இந்த கையை துண்டை காட்டுறதுக்குள்ள நீ ஏன்டா அதுக்குள்ள பார்த்து கிடக்குவா?
அதான் அதான் விட எதா கை இப்படி என்ன இதுன்னா என்ன?
வாவ் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் அவரை எப்ப வாவ் உதவ கேட்கறக்கா?
யாருங்க யாரு கேக்குறப்ப என்னடா போறதுன்னு?
நான் எப்ப உங்களுக்கு அவரா?
அவர் யாரு? அவரு நல்லா புளியா மரம் மாதிரி இருக்காண்டா.
அவன் தான் அவன் பழைய மரம், ஒரு அறுபது வருஷம் மரம் அது.
ஏ இதா இது எந்த மரம்?
ஏய் என்ன தேங்க மரமா?
இதுக்கு தாண்டா சரியாகுது.
ஏய் குமார் ஓவதான் பாரு.
எதுக்கு சரியாகுதா?
பாருங்க ஏன் ஆட்டம் காட்டுறான்.
இதுக்கு தான் சரியாகுது. பாரு பாரு.
ஏய் ஓரம் வாங்குடா. ஏன் பிசிறு அடிக்குது?
ஓ ஓ ஓ ஓ அடிக்கிறா அடிக்கிறா அடிக்கிற கம்ப்ளீட்.
அவன் பிசிறு பண்றாங்க.
அந்த அவன் சூத்துக்கும் அந்த சாட்சி தாங்க பொருத்தமாக்குது.
டேய் அதான் என் விளக்கம்.
வாவ் அதல்ல விளக்கம் அதுல
அதான்
பாப்பாலே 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 சித்தாத்தாலே மத்தல பாட்டு உன் காலு.
அம்மால கொக்கால
எங்க அக்காளு எடுத்து வந்து பெருத்த விடுன்றீங்க.
என்னங்க?
எங்க அக்காளு எங்க விடுறது?
ஓ
எங்க அக்காள ஏன்
தொடக்காதடவே தொடக்காத.
ஏன்டா நீ ஏன் தொடக்கூடாதா?
அடிச்ச வேமானிக்கு மரியாதை இல்ல.
ஆ
அடிச்சு வேணாம் இல்ல, அடிச்ச கம்மியாட்டின்னு சொல்ல மாட்டேங்க. அடிச்ச வேமானி என்ன?
ஏங்க அது மாதிரி சொல்ல மாட்டேன் நானு. அம்மா நாளா இருக்கிற எப்பனா ஒண்ணு சாப்ப சொ வாவ் அம்மா நாளா இருக்கிற எப்பனா ஒண்ணு சாப்ப சொல்லிக்கிறான்.
ஓ யார் அவரு? சிரிப்பாரு சிரிப்பாரு. அவருக்கு சிரிப்பா தான் இருக்கு. சிரிப்பாக்குது அவருக்கு. இவருக்கு இவருக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு.
டேய் என் கூங்குனத்தை ஏற்றுமாடா.
இவருக்கு எதுக்கு தான் இல்லையா?
ஹேய் பாலாஜியா, ஹேய் கூ ஏறா.
ஒன்பது வருஷமா சிரிச்சுதாங்கிறாரு. எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பு தான், எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பு தான் அவருக்கு. நான் எங்க போறேன்? எங்கடா போறேன்? உடம்பு வளர்க்குறேன். ஏன் என்ன என்ன சீட்டா என்ன என்ன போகுது? என்ன போகுது?
போடா.
காலைல காலைல போகுதுன்னு சொல்ல மாட்டேன்.
நான் நான் மட்டுமா சாப்பிட்டு ரெண்டு ரெண்டு வறுத்த மீன்.
ஏண்டா ஹாய் அம்மா அடி அடிக்கிறான்
ஆ என்ன மீனா?
ஆ வறுத்த மீன் அதான் அம்மா.
என்ன மீனா? ஐயோ
குமாரா.
ஆ
எங்க போறீங்க? இங்க வா, இங்க வா. எங்க போறீங்க? உட்காரு, வா, வா.
ஏங்க அவன் எங்க கூட்டு போறான் தெரியுமா?
எங்க?
டேய் இன்னைக்கு ஓஏபி காசு வந்துட்டு வாடா சாராய கடைக்கா போவோம் அப்படின்னு போறான்.
ஏ சாராயமா? சாராயமா?
ஆமாங்க தெரியாது கூட.
ஐயா ஐயோ,
ஆ
உமான தூக்குறாங்க.
அதான் குடிப்பீங்களா நீங்க?
ஐயோ
வாவ் இவங்க இப்படி வா.
அதான் குடிப்பியா? ஆதாரு குடி குடி என்ன தெரியுமா?
ஆ ஆ குடிய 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 கெடுக்கும், உடல் நலத்தை கெடுக்கும்.
குடி பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு. குடி பழக்கம் ஆ குடிக்காதா.
நல்லா மகராசனா இருப்ப நீ.
நல்ல ஏன் என்ன காலில் விழுந்து போற?
வாவ் வாங்கி அந்த கொடுத்து நீ தானே.
என்னடா
அபாரா
உண்மை உண்மை
எங்களுக்குள்ள
என்ன உனக்கு இதான்? என்ன
நாங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போறாங்க.
என்னடா நீ வாடி?
நாங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போறாங்க.
வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வாடா.
ஆ ஐய் உக்கார ஓய்வுலா வாங்கி வந்து கொடுத்தா தான் சாப்பிட வருவீங்கன்னு சொல்றீங்க, இல்ல வர மாட்டீங்களே நீங்க தான்.
ஆ. யா- யாரு கேக்குறா? யாரு கேக்குறா? போ. யாரு கேக்குறா? டேய், அது கிடையாது.
வாவ், அது கிடையாது.
நான் ஏன் சொல்றேன் கேளு.
ஆ ஆமாங்க.
குடிச்சா மட்டும் போதாது, கூத்தாண்டா குடிப்பான்னு நினைக்காதீங்க.
ஆ சில பேர் ஆ இப்போ பார்க்குறவங்களும் நினைக்கிறது, அட கூத்தாடி பூரா குடிச்சு தானே கடப்பாடுவோம் அப்படின்னு.
அது கிடையாது. ஆ ஆ ஆ
அந்த காலத்துல இருந்து கூட இந்த காலத்துல இருந்து சில பேர் தான் அந்த பழக்கம் இருந்தாங்க.
ஆ அப்படி சொல்லு.
நானும் பெ பெருமையாக சொல்லலை, நானும் தவறு செய்ததுதான்.
ஆமா ஆமா.
இந்த சபையோர் சாப்பிட்டா குடிச்சதுதான், குடிக்காத ஒன்று நானும் உத்தமன்னு சொல்லலை.
ஆ குடிச்சா அதான்டா.
ஆ குடும்பத்தில் அவங்கவுங்க பண்ணுற கஷ்டமாக போகிற வரையும் அவங்கவுங்க பத்து ரூபாய் சாப்பிட்றது உண்டு தான்.
ஆமா என்ன
நானும் குடிச்சதுதான். கூத்துக்கு வந்த போது நானும் சாரா கடைக்கு போனேன்.
போனேன்.
பார்த்தாங்க எங்கள் அம்மா பார்த்தாங்க.
யாரா ஓத்தாளா?
எங்கள் அம்மா ஓ இங்கே அப்புறமேட்டு செய்வாங்க.
என்னது உங்க அம்மாடா?
ஓ என்ன சொன்னீங்க வாங்க. ஆ எங்கள் அம்மா ஆ என்ன சொன்னாங்க, ஏட்டா மாதா வயிறடிச்சா வாழா ஒரு காலம்.
ஓத்தாளா என்ன வேற ஒண்ணும் தெரியல. ஆ ஓ ஓ ஆமா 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 ஆமா.
ஒரு தாயாகப்பட்டது மனசு வந்து சொன்னாங்கன்னா அது ஏழு ஏழு குளத்துக்கு தாங்குன்னு சொல்லுவாங்க.
ஆ அதான் பொம்பளைங்க அம்மா வயிறு எரிஞ்சு ஒண்ணு வான்னு சொல்லிட்டா அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கு தாங்கும்.
ஆமா சொல்லிட்டா ஆமா.
அது போல
அது போல சாராய கடைக்கு போனால் வந்தால் எங்கள் அம்மா பார்த்தாங்க, ஏன்டா படிச்சோ படிக்கல பத்து பேர் பார்க்குற அளவுக்கு எதிர் கூத்தாடுற, இனிமேல் சாராய கடைக்கு போவாதடா.
கூத்தாரு டெய்லி கூத்தாரு, ராத்திரில கூத்தாரு.
ஆமாம் பகல பூரா சாராய கடையில் இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா.
ஆ ஆ ம் உம்மா உம்மா கிட்டாந்து
அன்னைக்கே அம்மா இனிமேல் கஷ்டப்படாத, ஆமாம் இனிமேல் கலப்புறாது சத்தியம் பண்ணிட்டேன்.
எங்கிட்டாந்து கோயில்ல போக மாட்டேன் சத்தியம் பண்ணிட்டான்.
ஆ கோயிலில் இனிமேல் சாரா கடைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணேன். அன்றையிலேருந்து சாரா கடைக்கு போகிறது கிடையாது.
போறதில்ல. அதான் நல்ல பையன்.
ஆ ஆ ஆமாங்க.
அதுதான் அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வர நேரம்.
ஆ சத்தியம் சாரா கடை ஆ இனிமேல் சத்தியம் மீறினாலும் கொள்ளும், பத்தியம் தவறினாலும் கொள்ளும்.
சத்தியம் பண்ணிட்டல, சத்தியம் மீறாத கொன்னுடும்.
அதனால சாரா கடைக்கே போகிறது கிடையாது.
அந்த பக்கமே போறதில்ல.
ஆஹா எங்கள் அண்ணன் மண்ணை வாங்க சொல்லி வீட்டோட சாப்பிடுவான்.
அது என்ன அப்புறம் இது என்னடா
சாரா கடைக்கு தான் போக மாட்டேன் சத்தியம் பண்ணா, குடிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணா.
அது வேறயா?
ஆமாங்க.
ஏய் ஏய் அது கிடையாது.
வாவ் வாவ். ஆ நாடு எந்த நாடு, வேற என்ன பார்த்தால் ஐயா ஐயா நான் இந்த மாதிரி.
என்னுடைய நாடு எந்த நாடு? என் பேரு என்ன? என் முகத்தை பார்த்தால் எப்படி தெரியுது?